உற்சாகமான வணக்கம். இப்போ நம்ம விவசாய நாற்று பண்ணையில் இருக்கிறோம். எல்லா விதமான அழகு செடி இருக்குதுங்க. சார் ஐயா இப்படி பாருங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அந்த அளவுக்கு இருக்காது.
என் பேர் காமராஜ்.
என்ன ஊருங்க இது?
பெரிய நாகலூர். யூரியா லேசாக போட்டால் புண்ணாக்கு கரைச்சி ஊற்றினா அடிக்க.
பெரிய நாகலூரா? புண்ணாக்கு கரைசல் அதுதான் இங்கே வேலை இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணமே.
புண்ணாக்கு 25 கிலோ புண்ணாக்கு கரைச்சி அடியில் ஒரு ஒரு டம்ளர் ஊற்றினேன் எல்லாத்துக்குமே.
ஓ சரிங்க சரிங்க.
இப்போ ஒரு மூட்டை டிஏபி, ஒரு மூட்டை கொட்டை புண்ணாக்கு, ஒரு மூட்டை யூரியா மூணையும் கலந்து அள்ளி வச்சு, இல்லை அள்ளி வச்சு மண் அணைச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ மண் அடிச்சிட்டாங்க. Okay okay.
Urea போடாது. யூரியா போட்டால் நீத்து மாதிரி கறி வந்து இதாக தான் ஆகும் தர.
நம்ம அதுக்கு எதுவும் இன்னும் அதுக்கு இவங்க நல்ல வேலை இவங்க கொட்டை புண்ணாக்கும் இதுவும் வச்சுட்டாங்க.
அதான் டிஏபி கொட்டை.
டிஏபி, டிஏபி
டிஏபி வைக்கலாம்.
டிஏபி, அதான் டிஏபி ஒரு மூட்டை கொட்டை.
இந்த கண்ணுக்கு டிஏபி தான் மெயின்.
விவசாய நண்பர்களே, இது ரகம் வந்து CH5 தான். இப்போ விவசாயி என்ன பண்ணியிருக்கிறாங்க, புண்ணாக்கு கரைசல் கொடுத்துருக்குறாங்க. இது நல்ல கருப்பாக நல்ல வளர்ச்சியாகவும் இருக்குது. 7 மாதத்து கன்று அளவுக்கு இருக்குது. இது 6 மாதத்து கன்று தான்.
இல்லைங்க, 5 மாதம் தான் ஆகுது.
5 மாதம் தான், 6 மாதமே ஆகலை.
5 மாதம்.
5 மாதத்து கன்று தான். கிட்டத்தட்ட 6 அடிக்கு மேலே வளர்ந்துச்சு.
அன்னைக்கு போய் நான் குச்சி அடிக்க போகிறோம்.
அதுலேயும் இங்கே பாரு, மெதுவாக அந்த இடையில ஒரு ஒரு கன்று இருக்குதுமே, நான் 5 ட்ரே அப்படியே வச்சிருந்தேன். ஒரு ஒரு கன்று சாவறது பூராமல் அப்பப்போக்கு நான் செக் பண்ணுவேன். ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு இதுக்கு.
எடுத்து
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த செடிக்கு டிஏபி ஊற வச்சு நல்லா கலக்கி அப்படியே மேலால வாட்டர் கேனில் அடிச்சு விட்றா, அடிச்சிங்களா ஸ்ப்ரே அடிச்சு அடிச்சு விட்றான்.
சரி, அதான் வைரஸ்.
இப்போ அது வந்து சரியாயிடும்.
அதான் அங்கே ஒரு கன்று, அங்கே ஒரு ரெண்டு தான் எனக்கு இருக்கு. அங்கே ஒரு பையனுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ ஒரு எனக்கு ஒரு 4000 கன்று இருக்குது. ஒருத்தர் சும்மா ஒரு 4 பாக்ஸில் ஒரு 1000 கன்று இருக்கு.
இது வந்து கீழே விழும். இது காயும் போது விழும்.
சார் சார் அது ஒன்றும் பிரச்சனை
இந்த சத்து புள்ள மேலே போக ஹைட் வளர ஆரம்பிச்சிடும்.
சார் சார் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடிச்சுக்க.
இதுதான்.